இன்றைக்கி Ragi idli எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு மாவு அரைக்கிறதுக்கு என்னென்ன சேர்க்கணும்னு சொல்கிறேன். இதை வந்து அரிசி, இட்லி அரிசி வந்து கால் கப் எடுத்திருக்கேன். இப்போ நான் எடுத்திருக்க அளவு வந்து ஏழு இல்லாட்டா எட்டு இட்லி வரும். மூணுமே ஒரே அளவு தான். அரிசி கால் கப் எடுத்திருக்கேன். உளுந்தம்பருப்பும் அதே அளவு தான், கால் கப் எடுத்திருக்கேன். இது ராகி மாவு, இதுவும் கால் கப்பு தான். இது வந்து ஒரு ஸ்பூனு வேக வச்ச சாதம். இது வந்து சீக்கிரமாக ஃபெர்மெண்ட் ஆகிறதுக்காக சேர்க்குறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் ஒரு ஸ்பூன் அவல் சேர்த்துக்கிட்டாலும் சரி தான். இப்போ இது இது ரெண்டையும் அலசி ஊற வச்சுக்கோங்க, தனித்தனியாக ஊற வச்சுக்கோங்க. இது கடைசியில் சேர்த்துக்குவோம். இப்போ இது ரெண்டையும் நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சுருங்க. இந்த ஊற வச்ச தண்ணியோடு தான் சேர்த்து அரைக்கணும். அதனால் இந்த தண்ணி கூட ஊற்றாதீங்க, வேணுங்கிறது ஊற்றிக்கோங்க. இந்த தண்ணியை வேஸ்ட் ஆகக்கூடாது. இதோடு சேர்த்து அரைச்சா தான் நல்லா புளிச்சு வரும். இப்போ நல்லா உளுந்து ஊறிடுச்சு. இப்போ இதை மிக்சியில் போட்டு அ அரைச்சிட போகிறேன். உளுந்து அரைச்சாச்சு. உளுந்து தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ அரிசி அரைக்க போகிறேன். அதோட இந்த சா சாதம் வேக வச்ச சாதம் ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் போட்டுக்கிறேன். இப்போ அரிசியும் நல்லா ஆட்டுப்பட்டுருச்சு, அதை இதோட சேர்த்துக்கலாம். இந்த ராகி மாவு போட்டுறேன். இப்போ வேணுங்கிற மாவுக்கு வேணுங்கிற அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ க கொஞ்சம் தண்ணி ஊற்றி இட்லி மாவு பதத்தில் கரைச்சிருங்க. தண்ணி பத்தாட்டி ஊற்றிக்கங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பாருங்கள். இப்போ மாவு நல்லா கரைச்சா ஒரு ஸ்பூன் சாதம் போட்டிருக்கோம் இல்லையா, அதனால் ஈஸியாக ஃபெர்மெண்ட் ஆயிரும். எட்டு மணி நேரம் மூடி வச்சிருந்தாவே ஃபெர்மெண்ட் ஆயிரும். மாவு இந்த பதத்தில் இருக்கணும், கரைச்ச மாவு இந்த பதத்தில் இருக்கணும். இப்போ இதை எட்டு மணி நேரத்துக்கு மூடி வச்சுருங்க. இப்போ எட்டு மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்ப்போம். மாவு நல்லா புளிச்சு பொங்கி வந்துருச்சு. இப்போ இதில் இட்லி ஊற்றலாம். இப்போ இட்லி பாத்திரம் நல்லா சூடாக இருக்குது. மாவை நல்லா கலக்கி விட்டுக்குங்க.
நல்லா அடுப்பு கூட வச்சு ஒரு ஏழு எட்டு நிமி ஏழு எட்டு நிமிஷம் அவிய விட்டுருங்க. இப்போது இட்லி ரொம்ப சாஃப்டாக நல்லா வந்திருக்கு. இந்த இட்லிக்கு வந்து ஆர்டினரி சைட் டிஷ், இட்லியோட சைட் டிஷ் எல்லாமே சூட் ஆகும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்து எனக்கு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thank you.